ஹலோ மக்களே, நம்மளோட ஸ்ரீனி இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்மளோட சுவாமிக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு. என்ன விஷ் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஹாப்பி பர்த்டே அண்ணா அப்படின்னு போட்டு, நீங்கள் நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணணும், பெரிய பெரிய உயரங்களுக்கு போகணும், நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணி போட்டிருக்காரு. கொஞ்சம் எமோஷ்னலாகவே அவர் வந்து போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா கூடவே இருக்கார் இல்லையா, அவரோட சக்ஸஸையும் ஸ்ரீனி பார்த்துருப்பாரு, இல்லை டவுனையும் பார்த்துருப்பார் இல்லையா. அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ரீனி இருந்ததுனால நம்ம சுவாமியை பற்றி அவருக்கு ஃபுல்லாகவே தெரியும். அதனால வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு. பர்த்டே அதுவுமா வந்து சூப்பராக வந்து ஸ்ரீனி வந்து செம்ம பிக்கு போட்டு செம்மையாக வந்து அவருக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு. இதை பார்த்தாலே விஜய் வந்து செம்மையாக வந்து சுவாமி வந்து சூப்பராக சந்தோஷமாயிருவார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு நம்மளை வந்து ஒருத்தன் புரிஞ்சு வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்ரீனி, நிறைய நீங்களும் நிறைய நிறைய விஷயங்கள் நீங்களும் பண்ணணும். நம்ம சுவாமி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறாரோ அந்த வளர்ச்சியில் உங்களுக்கும் அதே மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து நம்ம விசேஷம் சொல்லிக்கலாம். சூப்பர் ஸ்ரீனி, உங்களை மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு.